காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ராட்சச டாரஸ் லாரி மோதி தனியார் நிறுவன பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். ஸ்ரீபெரும்புதூரை அடுத்த தண்டலம் அருகே பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் தனியார் நிறுவனம் பேருந்து திரும்பிய போது பின்னால் வந்த ராட்சச டாரஸ் லாரி வேகமாக மோதியதில் தனியார் நிறுவன பேருந்து தலைகீழாக கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. அப்பொழுது பெங்களூர் நோக்கி சென்ற காரும் இந்த விபத்தில் சிக்கியது. இதில் தனியார் நிறுவன பேருந்தில் பயணித்த ஓட்டுநர் உட்பட ஒன்பது பேர் படுகாயமடைந்தனர். சாலையின் குறுக்கே கடந்து சென்ற ஒருவருக்கு கால் முறிவு ஏற்பட்டதோடு இடிபாடுகளில் சிக்கிய லாரியின் ஓட்டுநரை ஜேசிபி இயந்திரம் உதவியுடன் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதிகாலையில் நடந்த இந்த கோர விபத்து சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் பரபரப்பை ஏற்படுத்தியது.